ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, லீவுக்கு பசங்க பூரா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு ரூம்ல ஏசி மாட்டிருக்கேன். இவங்க ரூம்ல ஏசி இல்ல அப்படின்னு என்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்காங்க தெரியுமா?
சென்னை வந்து ஒரு ஓவர் வெயிலா இருக்குது, என்னால் ரூம்லேயே இருக்க முடியல, வெளியே வந்தால் வெயில் அடிக்குது. அதனால நான் இங்கே ஏசி வாங்குறதுக்காண்டி நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
அடம் பிடிச்சு அத்தை எனக்கு எங்க நாத்தனார் பையன் இவன் என்னை அடம் பிடிச்சு ஏசி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட்டி வந்திருக்காரு. ஏசி வாங்க நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஏஏ ஸ்கூல் பாயிண்ட் தான் வந்திருக்கோம்.
ஹோம் அப்ளையன்ஸ்
இங்க வந்து ரொம்ப கம்மி பிரைஸ்ல எங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த கடைக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம் எவ்வளவு ரேட் கம்மி பண்றாங்க அப்படின்ட்டு. நம்ம பேரம் பேசுறதுல வந்து ரொம்ப பெரிய ஆளு.
இங்க வந்து நீ பேரம் பேசவே தேவையில்ல, நீயே சாக்காயிருவ.
அப்படியா?
ஆமா.
அப்ப வாங்க உள்ள போய் முதல்ல ஏசியை வாங்கிட்டு வருவோம்.
வாங்க.
ப ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச த நி ப ம ப க ம ப ப ச நி ம ப நி ச க க ம ரே ச ச நி ச ப நி ம ப.
வாங்க மேம், வாங்க மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன்.
சரி, இப்ப நாங்க ஏசி வாங்க தான் வந்திருக்கோம். நீங்க வாங்க, உங்கள்ட்ட என்னென்ன ஏசி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நம்ம வாங்குறோம், குளு குளுன்னு தூங்குறோம். இல்லடா போலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம் மேம். நம்ம கிட்ட ஏசி மட்டும் கிடையாது மேம், நிறைய ஹோம் அப்ளைன்ஸ் இருக்குது, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே இருக்குது.
அப்படியா?
எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு, ரேட்டு கம்மியாக, பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
நீங்க முதல் என்ன ரேட்டு அப்படின்றத காட்டுங்க. நான் வந்து ஏசி வாங்க வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இங்க சென்னையில வந்து அவ்வளோ பொருளெல்லாம் எங்கள்கிட்ட இல்லை. நீங்க கம்மி பிரைஸ் சொன்னீங்கன்னா கண்டிப்பா நான் வாங்கிட்டு போயிடுவேன்.
இல்லை மேம், ஆக்சுவலாக வந்து நம்ம ஏ ஸ்கூல் பாயிண்ட்டில் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஒரு 50,000 ரூபாய் பொருள் நம்ம கிட்ட 30,000 ரூபாய் தான்.
அது 30,000 வேண்டாமாமா?
கண்டிப்பாக மேம்.
அதாவது சும்மாவே அள்ளிட்டு போற ஆளு நீங்க வந்து கம்மியா கொடுத்தீங்கன்னா
எப்படி 20,000?
இல்லை, நான் அதுக்காக தான் வந்து இந்த சின்ன சின்ன டேமேஜ் இருக்கு இல்லையா, இந்த டேமேஜ்க்காக தான் ரேட்டு கம்மி.
ஆமா,
நான் எதுவுமே கம்மியாக கொடுக்குறதில்ல, எனக்கு ரேட்டு கம்மியாக வருது, அதனால நான் கம்மியாக கொடுக்குறேன்.
ஆனா ஏதாவது டேமேஜா இருக்க மாதிரி தெரியுதா?
அது ஒண்ணும் பிரச்சனை இருங்க, அதெல்லாம் இது சின்ன டேமேஜ் தானே.
அது
இல்ல உள்ள எப்படி இருக்கும்?
ஓப்பன் பண்ணியே பாருங்க மேம். நீங்கள்
இது எவ்வளவு சொன்னீங்க?
30,000 ரூபாய்.
30,000மா?
இது நீங்கள் வாங்குறது இருந்தால் 48,000 ரூபாய், 30,000 ரூபாய்க்கு பண்ணி தரலாம்.
ஓவரால் அமௌண்ட் எவ்வளோ?
18,000 ரூபாய் கம்மி. இந்த ஒரு சின்ன ஒரு டென்ட்டுக்காக கண்டிப்பாக தந்துடலாமே,
இருங்க, இப்ப 30,000 தானே இங்க தரேன்னு சொன்னீங்க.
ஆமா,
ஓகே, எனக்கு 30,000 தான் மைண்டுக்குள்ள இதாயிடுச்சு. நீங்க வந்து திரும்ப வந்து அதுக்கு இதுக்குன்னு காசு வாங்க மாட்டீங்கல்ல?
100% மேடம்.
அப்படிலாம் கிடையாதுல?
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. 30,000 ரூபாய் இல்லாமல் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட்ஸும் நாங்கள் தரோம்.
அப்படியா? கிஃப்ட்டும் தர்றாங்களாண்டா நமக்கு.
இது இல்லாம கிஃப்ட் வேற.
ஆமாம்,
கிஃப்ட் என்ன தருவீங்க அதுக்கு?
மிக்சி
ஓ, அது எவ்வளவு? அந்த எவ்வளவு மதிப்பு?
அது நீங்கள் வாங்குறதா ஆஸ் யூஸ்வலாக வந்து ஒரு 4,000 வந்துடும். அது வேற எல்லாமே இந்த இது வந்து அட்வான்ஸ் ஃபியூச்சர் மாடலு, திங்க்யூ மாடல், ஃபோன்லேயே நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
வாங்கிந்துருவோம். ஓ, போன்ல ஆப்ரேட் பண்ணிக்கலாமா?
ஆன் ஆஃப் ஃபோன்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாடல் 48, நம்ம கடையில் 30,000 ரூபாய் தான்.
சூப்பருங்க. 48,000 ரூபாய் பிரிட்ஜ் வெறும் 30,000மா? அதுவும் மிக்சி வேற தர்றாங்களா? சூர்யா,
இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் பாருங்க மேடம், 259 லிட்டரு கன்வெர்டபிள் மாடலு.
ஆமா. ம்
இந்த ஃப்ரிட்ஜை நீங்கள் வந்து ஷோரூமில் வாங்குறதா 32,000 ரூபாய், 34,000 ரூபாய் இந்த ரேஞ்ச் வந்துடும்.
ம் ம்
இதில் எங்கே டென்ட் ஸ்க்ராட்ச் இருக்குது நீங்கள் காமிங்க.
எங்கேயுமே இல்லையே. அதான் இப்ப எனக்கு நான் கேட்கலான்றது இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க. இங்க எங்கேயும்
இது ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் காட்டன் பாக்ஸ் மட்டும் டேமேஜ், வெறும் அட்டை டப்பா கிழிஞ்சி வரும், அவ்வளோதான்.
ஏங்க அது தூக்கி இல்லைங்க,
அட்டை டப்பா கிழிஞ்சதுக்கா?
ஆமாம், அதுக்காக தான்
நாங்க எல்லாம் அதை தூக்கி தானே போட போறோம்.
எப்படியோ தூக்கி தான் போட போறீங்க. அந்த டேமேஜ்க்காக தான் வந்து இந்த ஃப்ரிட்ஜு 12,000 ரூபாய் கம்மி.
ஐயோ ஏங்க இங்க பாருங்க, நம்ம தூக்கி போடுவோம்.
பாத்துக்குங்க, வெறும் அட்டை டப்பா கிழிஞ்சதுக்கு
நம்ம வாங்கிட்டு போய் அட்டை பாக்ஸ் நம்ம கண்டிப்பா தூக்கி போடுவோம். ஏன்னா நிறைய இது வச்சுக்க மாட்டோம். அந்த பாக்ஸ் டேமேஜ் ஆகிறதுனால 12,000 ரூபாய் கம்மியா தர்றாங்களா. கண்டிப்பா அந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. சரி, நான் தெரியாம தான் வீடியோக்கா இல்ல, இவ்வளவு கம்மியா கொடுக்குறீங்களே, உங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா அதுல?
எனக்கு கம்மியாக வருது மேம், நான் கம்மியாக கொடுக்குறேன். எனக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் போதும். ஒரு நாளைக்கு ஒரு 30 பொருள் போகுது, 30,000 ரூபாய் சம்பாரிச்சிக்கிறேன்.
சார் உங்க மனசு இருக்கே, உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க சார். போங்க சார்.
அப்படி கிடையாது மேம், ஒரு நாளைக்கு ஒரு 30 பொருள் போகுது.
இல்ல நீங்க ஓப்பனா ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க ஓப்பனா சொல்லி எனக்கு கம்மியா வருது, நான் மக்களுக்கு கம்மியா கொடுக்குறேன், எனக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் கிடைச்சா போதும், அந்த மனசு யாருக்கு சார் வரும்? இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன்ல நீங்க ஏதாவது போட்டு ஒட்டி கொடுத்தா இப்ப என்ன மாதிரி ஆளுக்கு கண்டிப்பா தெரியாது. நீங்க வேற மாதிரி டேப் அடிச்சு கொடுத்துட்டீங்கன்னாக்கா நான் புதுசு நான் வாங்கிட்டு தான் போயிடுவேன்.
சொல்லலைன்னா தெரியாது.
அது சின்ன அந்த இதை கூட மக்கள்கிட்ட மறைக்காம நீங்க விற்கணும்னு நினைக்கிறேன் பாத்தீங்களா? அந்த நல்ல மனசுக்கு வாழ்த்துக்கள் சார். சத்தியமா மனசார சொல்றேன், ரொம்ப மனசார சொல்றேன்.
ரொம்ப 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 நன்றி மேம்.
உங்க கடைக்கு கூட்டி வந்து தான் சார் கல்யாணம் அது இப்ப சீருக்கு ஒண்ணு வைப்பீங்க, அதெல்லாம் இருக்கா?
இருக்கேன் மேம், அதெல்லாம் இருக்கேன்.
அப்புறம் என்ன,
எல்லாமே இருக்குடா.
அது
கடையை மிஸ் பண்ண கூடாதுடா. முதல்ல அந்த ஆஃபரை காட்டுங்க சார். அந்த கல்யாண சீருக்கெல்லாம் ஆஃபர் கொடுப்பீங்கல்ல.
வாங்க மேம் பார்க்கலாம்
இப்போ அந்த பிரிட்ஜ் விலையெல்லாம் சொன்னீங்கல்ல, இதுக்கு எவ்வளவு கம்மி பண்ணுவீங்க?
மேம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து 1,40,000 ரூபாய்.
ஆமா, ஆன்லைன்ல நான் கூட பார்த்தேனே.
1,40,000 ரூபாய். என் கடையில் என்ன ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா என்ன ஒரு 10 ரூபா, அதெல்லாம் 12 ரூபா கம்மி பண்ணிருக்கீங்க, ஒரு 10 ரூபா கம்மி பண்ணுவீங்க.
இதில் 60,000 ரூபாய் கம்மி.
பெரிய பிரிட்ஜ் 60,000 ரூபா கம்மியாண்டா? பயந்துட்டியா? நான் பயந்துட்டேன்டா.
1,40,000 ரூபாய் ஃப்ரிட்ஜு சைடு பை சைடு 80,000 ரூபாய்க்கு தரோம்.
1,40,000 ரூபா பிரிட்ஜு 80,000க்கா? இவ்வளவு கம்மியா தர்றீங்களா?
இது மட்டும் கிடையாது, இது கூட 6 பொருள் நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம்.
ஐயோ, இத்தனை நாளா அந்த கடையை நான் மிஸ் பண்ணிருக்கேனே.
ஏய் அது புரியல, மறுபடியும் சொல்லுங்க.
என்னதுங்க 6 பொருள் கிஃப்டா?
6 பொருள் கிஃப்டாக கொடுக்குறோம். ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, எந்த அளவுக்கு லக்ஸரியாக இருக்குது பாருங்க. எல்லாமே வித் சீல் பேக்.
வெறும் 80,000க்கா?
ஆமாம்,
அதுவும் 6 பொருள் கிஃப்டா?
கிஃப்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இது பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது மேம்.
ஓ, 10 வருஷம்.
10 வருஷம் வாரண்டி. 10 வருஷம் வாரண்டி. ஒரு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையாக இருந்தால் கூட அந்த பிராண்டை உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. நீங்கள் ஷோரூமில் வாங்குற அதே கான்செப்ட் தான் நம்ம கடையிலையும்.
என்னென்ன வந்து அட்டை பாக்ஸ் டேமேஜ், சின்னதாக டென்ட்டு, அவ்வளோதான். அது கண்ணுக்கே தெரியாது. இந்த 6 பொருள் தான் மேம் நம்ம கிஃப்டாக கொடுத்துருக்கோம்.
இந்த 6 பொருள் இந்த பிரிட்ஜுக்கு கிஃப்ட் மாமா.
80,000 ரூபாய்க்கு கொடுக்கறது இல்லாமல் இந்த 6 பொருளும் கிஃப்ட் உங்களுக்கு.
இங்க பாருங்க, இந்த வாஷிங் மிஷின் இதுவே எப்படி, இதுவே 20,000க்கு மேல தானே வரும்.
28 மேம், 28,000 ரூபாய்.
28,000 ரூபாய் வாஷிங் மிஷின். அதுக்கப்புறம் மிக்சி 6,000 ரூபாய் மிக்சி, 3,000 ரூபாய் குக்கரு,
ஒரு 6,000 ரூபாய் மிக்சி, ஒரு 3,000 ரூபாய் குக்கர், ஒரு 3,500 ரூபாய் இண்டக்ஷன் ஸ்டவ்வு,
கரண்ட் அடுப்பு,
ஒரு 800 ரூபாய் கெட்டிலு, ஒரு 800 ரூபாய் வாட்டர் பாட்டில்.
800 ரூபாய் கெட்டில, 800 ரூபாய் வாட்டர் பாட்டில். இதெல்லாம் இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து நமக்கு கிஃப்டா தர்றாங்க. செம்ம ஆஃபர்ல மிஸ் பண்ணிடாதீங்க.
அதோட ஒரு சூப்பர் ஆஃபர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்ன?
நம்ம காம்போ ஆஃபர் ஒன்று இருக்குது, மேரேஜ் சீர்து.
ஓ வாங்க, அது மாதிரி காட்டுங்க.
ஓகேங்களா?
கல்யாணம்லாம் சீக்கிரம் அடுத்த மாசம்லாம் கல்யாணம்
அப்படியே வந்து என்னென்ன இருக்குது பாருங்கள் அந்த காம்போ ஆஃபரில். ஏர் கண்டிஷனர் இருக்குது, ரெஃப்ரிஜரேட்டர் இருக்குது, washing machine, 32 inches TV, micro oven, home theatre, gas stove, grinder, mixie, kettle, safari combo, lunch box, hot box, cooker, water heater.
இதெல்லாம் வந்து எவ்வளவு போட்டிருக்கீங்க பிரைஸ்?
வெறும் வந்து 94,999. இது ஆக்சுவலாக வந்து நீங்கள் வாங்குறதா இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு 1.5 லட்ச ரூபாய் இருக்கும்.
கண்டிப்பா
இல்லைன்னா வந்து 1,40,000 ரூபாய் இருக்கும்.
செம்ம ஆஃபரு
அதே மாதிரி வந்து இன்னொரு காம்போ பாருங்க.
அது.
இது பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து அதில் என்னென்ன சேஞ்சஸ் ஆகும்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு சேஞ்சஸ் ஆகும், 1.5 ton air conditioner changes ஆகும், வாஷிங் மிஷின் வந்து டாப் லோட் ஹெவி.
ஓஹோ,
அதே மாதிரி வந்து டிவி பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ். ஒரு 4 பெரிய பொருள் மட்டும் அதில் சேஞ்ச் ஆகும். அதை சேஞ்ச் பண்ணிட்டு வெறும் வந்து ஒரு 25,000 ரூபாய், 20,000 ரூபாய் தான் டிஃப்ரெண்ட்டு.
அதுல எவ்வளவு அவ்வளவுதான் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கீங்க.
அவ்வளோதான், 20,000 ரூபாய் தான்.
சூப்பர், நல்ல செம்ம ஆஃபருங்க. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கடையோட லொக்கேஷன் எல்லாமே நான் வீடியோ கீழே போட்டுறேன். நீங்க மறந்துடாம வந்து எல்லா பொருளையும் அள்ளிட்டு போயிடுங்க. அவ்வளவு ஆஃபர் கண்டிப்பா அப்படிதான் இருக்கு.
வாங்கிட்டு போக மாட்டேங்க, எல்லாம் அள்ளிட்டு தான் போவோம்.
ஏன்னா நான் அப்படிதான் பேசிட்டு இருக்கேன். அவ்வளவு ஆஃபர் கொடுக்குறாங்க இங்க. செம்மையா. நீங்க வந்து வீடியோக்காக சத்தியமா கிடையாதுங்க. இங்க ரொம்ப ரொம்ப இங்க பாருங்க, தள்ளுங்களேன். நான் கேட்டேன், இது வந்து ஏசியா 13,000 ரூபாய் 12,000 ரூபாய் கம்மியா தராங்க. ஏன்னு கேட்டா இந்த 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 அட்டை கிழிஞ்சிருக்கான். இது கிழிஞ்சிருக்கிறதுனால இவங்க இவ்வளவு கம்மியா தர்றாங்களா? இதெல்லாம் எப்படி இவங்களால நினைச்சா கண்டிப்பா இந்த அட்டையை மாத்த முடியும். ஆனா நம்ம மக்களுக்காக வந்து அவங்க செய்யணும்ட்டு கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த விஷயத்துல. வாங்க சார், இப்ப நாங்க வாங்க போற ஏசியை போய் பார்ப்போம்.
ஏசி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பாருங்கண்ணா.
வாங்க. இதான் ஏசியா?
ஆமாங்க மேம், ஆக்சுவலாக வந்து ஏசிஸ் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பிராண்ட்ஸும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். வந்து லாய்டு, ஒனிடா, எல்ஜி இருக்குது, கோத்ரேஜ் இருக்குது, வோல்டாஸ் இருக்குது, எல்லா பிராண்டும் இருக்குது. நம்ம கடையில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரேட்லேருந்து ஒரு ரூபாய் எங்கேயுமே கம்மி வாங்க முடியாது.
ஆமா, கண்டிப்பா வாங்க முடியாது.
அது யாராக இருந்தாலும் சரி, என் கடையில் ஆன்லைன் ரேட்லேருந்து 5,000 ரூபாய் கம்மி.
ஏசிக்கா
ஆமாம், ஆன்லைன் ரேட்லேருந்து 5,000 ரூபாய் கம்மியாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஸ்டெப்லைசர் ஸ்டாண்டு ஃப்ரீ.
அப்படின்ட்டாங்க.
சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிற பாருங்கள், இந்த வோல்டாஸ் ஏசி நீங்கள் வந்து ஷோரூமில் வாங்குறதா குறைஞ்சது குறைஞ்சது 39,000 ரூபாய்.
ஆமா.
ஸ்டெபிளைசரும் நீங்கள் தான் வாங்கிக்கணும், ஸ்டாண்டும் நீங்கள் தான் வாங்கிக்கணும், ஃபிட்டிங்கும் நீங்கள் தான் பண்ணணும்.
ஆமா, எல்லாமே நாங்க. ஆமா.
பட் இங்கே வாங்கினீங்கன்னா வந்து ஒரு 34,000 ரூபாய், ஒரு 5,000 ரூபாய் கம்மி, ஸ்டெபிளைசர் ஸ்டாண்டு ஒரு 3,000 ரூபாய் மிச்சம்.
ம். ஆமா.
ம்.
அந்த காசை வச்சு ஃபிட்டிங் பண்ணிக்கலாம் நீங்கள்.
Super sir.
ஓகேங்களா? இது இல்லை எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு இன்னும் ரேட்டு கம்மியாக வேணும், அப்படியே அப்படியே வந்து இந்த சைடு வந்துடுங்க.
இதுல
இது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து அந்த cotton box damage, dent, scratch அந்த மாதிரி ஏசிங்க இங்கே இருக்கு பாருங்க.
ம்.
ஓஹோஹோ, இதெல்லாம் இந்த மாதிரி டேமேஜ் ஆனது.
ஆமாம், இந்த மாதிரி காட்டன் பாக்ஸ் மட்டும் டேமேஜ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1 டன் உங்களுக்கு 25,000 ரூபாய், 26,000 ரூபாய், 34,000 ரூபாய் 1 டன்னு, 25,000 ரூபாய், 26,000 ரூபாய் உங்களுக்கு.
1.5 டன்னு.
1.5 டன்னு 30,000 ரூபாய், 32,000 ரூபாய் இந்த ரேஞ்சு. 1 டன் ரேட்டோட 3,000 ரூபாய் கம்மியாக வரும் நம்ம கடையில் 1.5 டன்னு.
ம்.
Super sir. ஐயோ, நான் முன்னாடியே
ஓப்பன் பண்ணியே காமிக்கிற பாருங்க. இது பாருங்க, கேட்லாக் சீலோட இருக்கு.
ஓகே.
ம்.
ஓகேங்களா? கவர் கூட எதுவுமே ஓப்பன் பண்ணல, அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கு.
ம். நல்லா இருக்கு மேம்.
மிஷின் வந்து புதுசு.
ம்.
ஓகேங்களா?
ஆ ஆ ஆ.
வெறும் அட்டை டப்பா மட்டும் கிழிஞ்சிருக்கும், அவ்வளோதான்.
அட்டை டப்பா மட்டும்.
இந்த மாதிரி மிஷின்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 15,000 ரூபாய் உங்களுக்கு கம்மி.
ஓகே.
இப்போ ஒரு 15,000 ரூபாய் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் ஷோரூமில் வந்து இந்த 15,000 ரூபாய் முன்னாடியே கொடுத்துட்றீங்க.
ம்.
ம் ம்.
இப்போ ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமே ஆகட்டும், ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு ப்ராப்ளம் ஆகும்போது சேவ் பண்ணுற இந்த 15,000 ரூபாயில ஒரு 5,000 ரூபாய் நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்களா?
ஆமா, ஆமா.
ஆமா ஆமா.
மிச்சம் 10,000 ரூபாய் உங்களுக்கு தானே லாபம். அப்போ எதுக்கு கம்பெனி வாரண்டி? நான் கொடுக்குற வாரண்டியே போதுமே. புரியுதுங்களா? கான்செப்டே இதுதான்.
ஓகே சார். ஆமா, சூப்பர்.
இன்னைக்கு நான் இன்வெர்டர், இன்வெர்டர் ஏசியோட ரேட் அதிகம்,
ம்.
ம்.
46,000 ரூபாய் விற்கிறாங்க. என் கடையில் 32,000 ரூபாய்.
ஆ. அப்ப செகண்ட் ஹேண்ட் ஏசிங்கிறது இதானா?
செகண்ட் ஹேண்ட் ஏசி கிடையாது இல்லை
செகண்ட் ஹேண்ட்ல புதுசு, ஃப்ரெஷ்.
இப்ப செகண்ட் ஹேண்ட் இங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
மேம், இது புது ஏசி இல்லை. செகண்ட் ஹேண்ட் ஏசியும் நம்ம கிட்ட இருக்கு.
அது எப்படி இப்ப ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஏசினாக்கா அது சீக்கிரம் போயிடாதா?
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. 2 வருஷம் வாரண்டி தரேன் செகண்ட் ஹேண்ட் ஏசிக்கு.
அதுக்குமா
யாருமே இந்தியாலேயே யாருமே கிடையாது செகண்ட் ஹேண்ட் ஏசிக்கு. நம்ம ஏஎஸ் கூல் பாயிண்ட் மட்டும் தான் வந்து 2 வருஷம் வாரண்டி
கொடுக்க மாட்டாங்க.
ம்.
செகண்ட் ஹேண்ட் ஏசிக்கு தரோம். அது இந்த ஏசியும் கிடையாது. ஏசிலே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஆஃபர் ஒரு ஏசியை நான் காமிக்கிறேன் மேம். நான் சொன்ன ஏசி இதுதான் மேம்.
ம்.
ஆ,
காத்ரேஜ் ஏசி தானே. என்ன இதில் ஸ்பெஷல் நீங்கள் கேட்குறீங்களே, இதில் என்ன ஸ்பெஷல்னா நான் சொல்கிற பாருங்க, ஒன்று ஒன்றா நோட் பண்ணிட்டு வாங்க.
அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். ஆ,
கம்ப்ரஸருக்கு வந்து 10 வருஷம் வாரண்டி,
10 வருஷம்.
10 வருஷம் வாரண்டியா?
போர்டுக்கு 5 வருஷம் வாரண்டி.
சரி,
5 வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அவன் சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுக்குறான். ஓகேங்களா? நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்ல.
ம்.
5 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ.
சூப்பரு.
ஓகேங்களா? 5 வருஷத்துக்கு நீங்கள் ரிமோட்டை போட்டு ஓடிச்சா கூட மாற்றி கொடுத்துருவாங்க.
ரிமோட்டை மாத்தி தருவீங்களா? ஏசிவே மாத்தி தருவீங்களா?
ரிமோட்டை மாற்றி கொடுத்துருவாங்க.
ம்.
ஏசியும் மாற்றி கொடுக்குறாங்க மேம் 5 வருஷத்துக்கு. ஏதாச்சும் கண்டிப்பாக மேம்.
ஏசியை மாத்தி தருவீங்களா? இது எவ்வளவு சார்?
இது வெறும் 35,000 ரூபாய் தான்
அது என்ன அதை விட பெஸ்ட்னு சொல்லிட்டு திரும்ப அதே அதுக்கு தான் சொல்றீங்க?
மேம்.
ஏம்மா, உனக்கு வந்து ஆஃபர்லாம் சொன்னாங்க பாத்தியா?
ஆமா.
2025 மாடல் மேம் இது.
2025 மாடல்.
ஓ,
2025 ஷோரூம்லேருந்து 3,000 ரூபாய் கம்மியாக கொடுக்குறேன்னா அந்த 3,000 ரூபாய் வச்சு நீங்கள் ஃபிட்டிங் பண்ணிக்கலாமே.
ஆமா.
சூப்பர் சார்,
என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா. அப்ப இதே வாங்கிட்டுமா நாங்க?
கண்டிப்பாக எடுத்துக்கோங்க மேம், இதே எடுத்துக்கோங்க மேம்.
சரி, அப்ப எங்களுக்கு இதே கொடுத்துருங்க.
இது பார்த்தீங்கன்னா வந்து front load washing machine 15 kg 8 kg.
ம் ம்
இது என்ன வந்து 2 kg போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து ட்ரையர் மாடல்னு சொல்லுவாங்க.
ம்
ட்ரையர் மாடல்லாம் வந்து ஜீரோ ட்ரை. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, வாஷ் பண்ணிட்டு துணி எடுத்துகிட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அப்படின்னா என்ன சொல்றீங்க?
அதாவது இதுல துவைக்க போட்டுட்டு அப்படியே எடுத்து மாட்டிட்டு போயிடலாம்.
நம்ம எடுத்து மாட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், தேவையில்ல.
காய வைக்க தேவையில்லையா? எவ்வளவு கஷ்டம்.
மெயின் கான்செப்ட் நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து காய வைக்கிறது தான் வந்து பெரிய ஒரு வேலையாக இருக்கும்.
ஆமா, ரொம்ப கஷ்டம்.
இது காய வைக்க தேவையில்ல.
அது மழை பெஞ்சாலும் நமக்கு வெளில அள்ளி ஒண்ணு காய வைக்க தேவையில்ல.
ஆமாம்,
சூப்பர்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 1,20,000 ரூபாய்.
ஓகே.
அப்படியே பாதிக்கு பாதி 50%,
60.
ஐயோ.
60,000 ரூபாய்.
ம்
ட்ரையர் மாடல் நீங்கள் எது எடுத்தீங்கனாலும் ஏ ஸ்கூல் பாயிண்டில் அப்படியே 50% தான்.
இது எத்தனை வருஷம் வாரண்டி?
பிராண்ட் வாரண்டி, கம்பெனி வாரண்டி சீலோட இருக்கு உங்களுக்கு.
ம்
சீல் கேட்லாக் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. அப்படியே எல்லாமே உங்களுக்கு பேக்கிங்கோட இருக்கு, சீரியல் நம்பரோட இருக்கு.
புதுசாவே இருக்கு எல்லாமே. இப்ப இதுல என்ன சின்ன டேமேஜ்னு நீங்க எவ்வளவு கம்மியா கொடுக்குறீங்க?
இது வந்து அட்டை டப்பா மட்டும் தான் மேம் கிழிஞ்சு வந்தது, டேமேஜ்லாம் எதுவுமே கிடையாது.
60,000 ரூபாய் அங்க அட்டைப்பட்டி கிழிஞ்சதுக்கு எனக்கெல்லாம் ஐயோ கடவுளே. இது என்ன சார் இங்க வச்சிருக்கீங்க?
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து லக்கி ட்ரா மேடம், ஓகேங்களா?
ஓ
இந்த லக்கி ட்ரால வந்து நம்ம கடையில் மாதத்துக்கு 3 பேருக்கு யாருக்கு இந்த குழுக்களில் விழுதோ 10,000 ரூபாய் ஒர்த்தான பொருள் நம்ம அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம்
இதை பாருங்கள், இதை அவங்க ஃபில் பண்ணி இதில் போட்டுருவாங்க.
சரி,
இப்போ நீங்கள் 3 பொருள் வாங்கியிருக்கீங்க இல்லையா, 3 கார்டு பிடிச்சிக்கோங்க.
ஆமா.
3 கார்டு ஃபில் பண்ணி நீங்கள் போட்டுருங்க, ஓகேங்களா?
இதுல போட்டா அப்ப இதுல வந்து ஒரு சீட் மூணுமே எனக்கே விழுந்துருச்சுன்னா
3 உங்களுக்கே வந்துச்சுன்னா 3 பொருள் எடுத்துகிட்டு போங்க கண்டிப்பாக.
30,000 ரூபாய் பொருளா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இது இல்லாமல் ஒரு ஒரு பொருளுக்கும் வந்து 1000 ரூபாய் வந்து வவுச்சர் இருக்குது.
சூப்பர்ல.
இந்த 1000 ரூபாய் வவுச்சர் உங்களுக்கு எப்படி தான் வந்து நெக்ஸ்ட்டு 10 நாளுக்கு அப்புறம் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் 1000 ரூபாய் நீங்கள் லெஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
இதுல குழுக்கள்ல விழுந்ததுன்னா?
ஆமாம், குழுக்கள் கிடையாது. இப்போ பொருள் வாங்குறீங்க இல்லையா, அந்த பொருளுக்கு நாங்கள் ஒரு கார்டு கொடுப்போம்.
ஆமா, சரி.
உங்கள் சொந்தக்காரங்களோ யாரும் இருந்தால் கூட வந்து வேற ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த கார்டு காமிச்சிங்கன்னா 1000 rupees flat discount.
ம்
அதே மாதிரி வந்து நம்ம ஏ ஸ்கூல் பாயிண்ட்டை மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா. நீங்க வந்து இன்ஸ்டாவா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா
இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எதாக இருந்தால் கூட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும்.
இது பாருங்க, 2 கூப்பன் கொடுத்துருக்காங்க. ஒன்று 10,000 ரூபா கூப்பன், இன்னொன்று 1000 ரூபாய். நீங்களே வராட்டியும் நம்ம சொந்தக்காரவங்க யாராவது இங்க பொருள் வாங்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா இந்த 1000 ரூபாய் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த 10,000 வந்து நமக்கு லக்கு இருந்தா கண்டிப்பா விழும். நம்ம பேரு இதெல்லாம் எழுதி போட்டோம்னா மாசத்துல எத்தனை நாள்? 3 பேருக்கா?
ஆமாம், மாதத்துக்கு 3 பேர்
மாசத்துக்கு 3 பேருக்கு வந்து இந்த 10,000 ரூபாய் கூப்பன் விழுந்துருச்சுனாக்க நம்ம வந்து ஒரு 15,000க்கு பொருள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த 10,000 ரூபாயை லெஸ் பண்ணிடுவாங்க.
5,000 ரூபாய்.
5,000 ரூபாய் மட்டும் கொடுத்து நம்ம பொருள் வாங்கிட்டு போயிடலாம்.
அப்போ 10,000 ரூபா லாபம்.
சூப்பர்ல. 10,000 ரூபாய் நமக்கு லாபம். நமக்கு வந்து லக்கு இருக்கும். லக்கு இருக்கவங்களுக்கு இந்த 10,000 ரூபாய் கூப்பன்.
இது வேற எங்கேயுமே இல்லைங்க, நம்ம ஏஏ ஸ்கூல் பாயிண்ட்ல மட்டும்தான்.
ஆமா, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் மறக்காம இந்த கடையை விசிட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நமக்கு பெஸ்டா, ரொம்ப கம்மி பிரைஸ்ல பெஸ்டா பண்ணி கொடுக்குறாங்க. மறக்காம நம்ம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை அமுத்திருங்க.
லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க.
Sir bye.
Bye ma'am.
பாய் சொல்லுங்க. லோட்டஸ் ஃபேமிலி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
லோட்டஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பாய் பாய்.